வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu weather update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
இன்றைய சூழ்நிலை என்னவென்றால், நீங்கள் கவனமாக கேட்கவில்லை என்றால் வரவிருக்கும் மணி நேரங்களில் நடக்கும் விரைவான மாற்றங்கள் திடீரென்று உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். எனவே வீடியோவை நடுவில் விடாதீர்கள், ஏனென்றால் பின்வரும் தகவல்கள் உங்கள் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் மிகவும் முக்கியம். தற்போது தமிழ்நாட்டின் வானத்தில் நடைபெற்று வரும் இயக்கம் படிப்படியாக முழு மாநிலத்தின் வானிலையையும் மாற்றுகிறது. வங்காள விரிகுடாவுக்கு அருகே உருவான பலவீனமான சூறாவளி அமைப்பு அடக்கப்பட்டிருக்கலாம் அல்லது பலவீனமடைந்திருக்கலாம். ஆனால் அதன் விளைவு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து காணப்படுகிறது. பல இடங்களில் மீண்டும் காற்றில் ஈரப்பதம் அதிகரித்து வருகிறது. பல இடங்களில் மேக வெடிப்புகள் கிழக்கு பகுதிகளை நோக்கி நகர்கின்றன. மேலும் பல மாவட்டங்களில் மீண்டும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். சென்னைக்கு அருகில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழமான காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிய பிறகு இப்போது இன்னும் கொஞ்சம் பலவீனமடைந்துள்ளது. ஆனால் பலவீனமடைவது என்பது மழை அச்சுறுத்தல் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தமல்ல. மாறாக இத்தகைய அமைப்புகள் பலவீனமடையும் போது காற்றின் முறை மாறுகிறது மற்றும் மேகங்கள் ஒழுங்கற்ற முறையில் பரவத் தொடங்குகின்றன. இது பல மாவட்டங்களில் திடீர் இடியுடன் கூடிய மழைக்கு வழிவகுக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய இடங்களில் காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. சில இடங்களில் இடி சத்தம் கேட்கிறது. சில இடங்களில் வானத்தில் இத்தகைய ஈரப்பதம் உருவாகிறது. இது குறுகிய காலத்தில் தண்ணீரை மழை பெய்யும் திறன் கொண்டது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த சில மணி நேரங்களில் 6 இடங்களில் மிக கனமழையும் 46 இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. இந்த மழையின் மையம் டெல்டாவிலிருந்து தெற்கு பகுதிகள் வரை பரவியுள்ளது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னை மற்றும் வட மாவட்டங்களில் தெற்கு மற்றும் டெல்டா பகுதிகளைப் போல அதிக மழை பெய்யவில்லை. ஆனால் காற்றின் ஈரப்பதம் லேசானது முதல் மிதமான மழை எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம் என்பதை தெளிவுபடுத்துகிறது.
மாநிலத்தின் 19 மாவட்டங்களில் இன்று பிற்பகல் வரை மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர் ஆகிய இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பல இடங்களில் மேகங்கள் மிகவும் கீழே வந்துவிட்டன என்பதால் விரைவில் மழை பெய்யும் என்று தெரிகிறது. பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய இடங்களிலும் அதிக ஈரப்பதம் நிலவுகிறது. கடல் காற்று இந்த ஈரப்பதத்தை இழுத்து எடுத்து செல்லும்போது இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு இன்னும் தீவிரமாக இருக்கும். தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. காலையில் காற்றின் திசை அதிகமாக இருந்ததால் பெரும்பாலான மேகங்கள் சென்னை நோக்கி நகர்ந்தன. ஆனால் ஆழமான காற்றழுத்த தாழ்வின் விளைவு இந்த மேகங்களின் பரவல் கிழக்கிலிருந்து மேற்கே மேலும் அதிகரித்தது. இதற்கிடையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. திருச்சிராப்பள்ளி, தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலியை மேகங்கள் அடைந்துள்ளன. இந்த மாவட்டங்களில் லேசான மழை பெய்யும் என்றாலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் அபாயம் உள்ளது. மாநிலத்தின் பல பகுதிகளில் மின்னல் தெளிவாக தெரிகிறது. மேலும் மலைப்பகுதிகளில் இது மிகவும் பிரகாசமாக இருப்பதால் அங்குள்ள மக்கள் குறிப்பாக விழிப்புடன் இருக்க வேண்டும். இதற்கிடையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. காற்றில் குளிர்ச்சி என்பது மழையால் மட்டுமல்ல, கடலிலிருந்து எழும் குளிர்ந்த ஈரப்பதத்தாலும் ஏற்படுகிறது. இது நிகழும்போது பிற்பகலிலும் மாலையிலும் மழை பெய்ய அதிக வாய்ப்புள்ளது. சென்னையின் பல பகுதிகள் ஏற்கனவே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நேரத்தில் கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் வரும் மணி நேரங்களில் தொடர்ந்து மேகங்களை தள்ளக்கூடும். இதனால் அங்கு நீண்ட கால மழைக்கு வழிவகுக்கலாம். இந்த அமைப்பு இப்போது பலவீனமடைந்திருந்தாலும் இதன் மிகப்பெரிய பங்கு என்னவென்றால் இது மாநிலம் முழுவதும் மேகங்களின் விநியோகத்தை பராமரித்து வருகிறது என்று டெல்டா வானிலை நிபுணர்கள் நம்புகின்றனர். மேகங்கள் தொடர்ந்து கடலில் இருந்து வரும்போது காற்றில் ஈரப்பதத்தின் அளவு அதிகமாக இருக்கும்போது மழை விரைவில் முடிவடையாது. இதன் காரணமாக இன்று மாநிலம் முழுவதும் வானிலை நிலையற்றதாக இருக்கும். சில இடங்களில் மழை பெய்யலாம், சில இடங்களில் வானம் அடர்த்தியான மேகங்களுடன் மேகமூட்டத்துடன் காணப்படும். மழையின் நீரோட்டங்கள் படிப்படியாக தமிழ்நாட்டின் மலைப்பாங்கான பகுதிகளை நோக்கி நகர்கின்றன, குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரை. உயரத்தில் காற்றும் ஈரப்பதமும் மோதுவதால் மலைகளில் எப்போதும் வித்தியாசமான மழைப்பொழிவு இருக்கும். இது மேலும் இடியுடன் கூடிய மழைக்கு வழிவகுக்கிறது மற்றும் திடீரென்று பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த காரணத்தினால் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மலைகளில் பலத்த மழை பெய்தால் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது.
இப்போது மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மிகப்பெரிய மேகம் ஆழமடைவதால் காற்றில் இருக்கும் குளிர் மற்றும் சூடான ஈரப்பதம் மோதி பல இடங்களில் திடீர் கனமழையை கொண்டு வரலாம். இந்த நேரத்தில் கடலிலிருந்து வரும் கிழக்கு காற்று மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் மற்றும் கிழக்கு காற்று சுறுசுறுப்பாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் மழையின் தாக்கம் எப்போதும் வலிமையாக தெரிகிறது. அதனால்தான் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரையிலான முழு கடற்கரை பகுதியும் இந்த நேரத்தில் ஒரு வகையான மேக பகுதியாக மாறிவிட்டது. இந்த மேகங்களின் பரவல் என்பது ஒரே நேரத்தில் வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு வகைகள் உள்ளது. அவை மலைகளுக்கும் தரைக்கும் அருகே சென்றவுடன் வளிமண்டலம் திடீரென்று குளிர்கிறது. இந்த குளிர்ச்சி மழையை மேலும் ஊக்குவிக்கிறது. சில நேரங்களில் லேசான மழை பொழிவை திடீரென்று பலத்த மழையாக மாற்றுகிறது. தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்களின் சூழ்நிலை தற்போது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பலத்த காற்று வீசுகிறது. காற்று பலமாக இருக்கும்போது மேகங்களின் இயக்கமும் வேகமடைகிறது. அத்தகைய சூழ்நிலையில் மழை மிகவும் திடீரென்று வரலாம் மற்றும் மிக வேகமாக போகலாம். ஆனால் தென்காசி மற்றும் திருநெல்வேலியில் மேகங்கள் மலைகளை தாக்கினால் மழை நீண்ட காலம் தொடரக்கூடும். பல பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் மழையுடன் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. முழு மாநிலத்திலும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு வானிலை என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதுதான் இப்போது கேள்வி. கிடைக்கவிருக்கும் அனைத்து அறிகுறிகளையும் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மழை நிற்கப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. பல மாவட்டங்களில் மழை லேசானதாக இருக்கலாம். ஆனால் ஈரப்பதத்தின் மாறும் முறையும் கடலிலிருந்து வரும் நெருக்கடியும் காரணமாக இன்று முழு மாநிலத்திலும் வானிலை நிலையற்றதாக இருக்கும். காற்று பலமாக இருக்கும் இடத்தில் மழை நின்றுவிடும். காற்று அமைதியாக இருக்கும் இடத்தில் மழை நின்றுவிடும். இன்றும் கூட தமிழ்நாட்டின் கடற்கரை மாவட்டங்களில் கடல் அலைகள் இயல்பை விட அதிகம் உயர்ந்து வருகின்றன. இது கடலுக்குள் இன்னும் இயக்கம் உள்ளது என்பதற்கு நேரடியான அறிகுறி. குறிப்பாக பலத்த காற்று வீசும் இடங்களில் மீனவர்களும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கடலில் உள்ள பிரஷர் பகுதி சற்று பலவீனமடைந்துள்ளது. ஆனால் அது இன்னும் முழுமையாக அகற்றப்படவில்லை. காற்று சமநிலை அடையும் வரை கடற்கரை பகுதிகளில் ஆபத்து தொடரும். மாநிலத்தின் வடக்கு பகுதிகளை பொறுத்தவரை சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள மாவட்டங்களில் மாலையில் அதிக மேகமூட்டத்தை அனுபவிக்க வாய்ப்புள்ளது. ஈரப்பதம் நிலையாக இருப்பதால் லேசான மழை கூட நைட்டு வரை நிற்க முடியாது. காற்றின் திசை திடீரென்று மாறினால் மழை இன்னும் இன்டென்ஸாக இருக்கும். அதைப்போல விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கல்லாக்குறிச்சியிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். மாநிலத்தின் மேற்கு மாவட்டங்களில் வானிலை சற்று அமைதியாக இருந்தாலும் மழையின் தாக்கம் முழுமையாக முடிவடையவில்லை. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மேகங்கள் இன்னும் உள்ளன. இந்த மாவட்டங்களில் எந்த நேரத்திலும் லேசான மழை பெய்யலாம். மலைகளில் மேகங்கள் சிக்கிக்கொள்வதால் மழை பெய்யும் அபாயம் எப்போதும் அதிகமாக இருக்கும். அதனால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
இப்போது இடி, மின்னல், மேகம், மழை அனைத்தும் ஸ்டேட் முழுவதும் அடுத்த பல மணி நேரங்களுக்கு ஒன்றிணைக்கப்பட்டிருக்கும். இப்போது தமிழ்நாட்டின் வெதர் முழுவதும் மழைக்கு சாதகமாக இருக்கிறது. மேலும் கடல் பிரஷர் காரணமாக வருங்காலத்திலும் அப்படியே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் வானம் முற்றிலும் அமைதியாக இருப்பதை நீங்கள் உணரமாட்டீர்கள். எங்காவது இடி சத்தம் கேட்கலாம், எங்காவது திடீரென்று பலத்த மழை பெய்யலாம், எங்காவது லேசான மெதுவான மழை முழு வளிமண்டலத்தையும் ஈரப்பதமாக வைத்திருக்கும். தமிழ்நாட்டின் இந்த நீண்ட தொடர் மழை பொழிவு கடலோடு மட்டுமல்ல, காற்றின் திசையுடனும் மலை இயக்கங்களுடனும் தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால்தான் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வானிலை வேறுபடுகிறது. ஆனால் ஈரப்பதம் குறைவதற்கு பெயரை எடுக்கவில்லை என்பது ஒரு விஷயம், மற்றும் ஈரப்பதம் இருக்கும் வரை மழை இடைவிடாமல் தொடரும் என்பதும் தெளிவாகிறது. நீங்கள் ஒரு மாவட்டத்திற்கு பயணம் செய்ய நினைத்தால் நீங்கள் சிறிது காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இடி மற்றும் மின்னலுடன் மழை எப்போது வேண்டுமானாலும் பிரச்சனைகளை உருவாக்கலாம். குறிப்பாக கடற்கரை மாவட்டங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டின் பல நகரங்களில் தண்ணீர் தேங்கும் பிரச்சினை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மழை தொடர்ந்தால் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கும் அபாயம் ஏற்படலாம். நிர்வாகமும் தொடர்ந்து கண்காணிப்பில் உள்ளது மற்றும் பல இடங்களில் தண்ணீரை வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இன்றைய முழு வானிலையும் தமிழ்நாட்டின் காலநிலையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதை குறிக்கிறது. மேகங்கள் தொடர்ந்து நகர்ந்து வருகின்றன, காற்றில் ஈரப்பதம் மிகவும் அதிகமாக இருக்கிறது மற்றும் கடல் அலைகள் தொடர்ந்து கிளறப்பட்டு வருகின்றன. இந்த மூன்று விஷயங்களும் சேர்ந்து மழையின் வளிமண்டலத்தை உருவாக்குகிறது. இது எளிதில் முடிவடையாது. மாநிலத்தின் பல பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த வானிலை மாற்றத்தை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அனைத்து தமிழ்நாட்டு பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, இடிமின்னல் மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும். நீங்கள் வெளியே செல்வதற்கு முன் வானிலையை சரிபாருங்கள். இந்த மழைக்காலத்தில் சரியான தகவல்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு. எனவே எப்போதும் தமிழ்நாடு செய்திகளுடன் இணைக்கப்பட்டிருங்கள்.